வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன் தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தலில் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி மூன்று நாள் பயணமாக இன்று கன்னியாகுமரி வருகிறார் கழிவுகள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளை மறுசுழற்சி செய்வதன் மூலம் சுற்றுச்சூழல் மேம்படுவதுடன் வாழ்வாதாரமும் உயரும் என மாநில சுற்றுச்சூழல் துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திருமதி சுப்ரியா சாஹு தெரிவித்துள்ளார் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் இன்று தொடங்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இந்தியாவின் பிரக்யானந்தா நார்வே செஸ் போட்டியின் மூன்றாவது சுற்றில் நார்வேயின் மேக்னஸ் கால்சனை வென்றார் மக்களவைத் தேர்தலில் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது ஏழு மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது பிரச்சாரம் இன்று நிறைவடைவதையொட்டி அரசியல் கட்சித் தலைவர்களும் வேட்பாளர்களும் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர் ஒடிஷாவின் மயூர்பஞ்ச் மக்களவைத் தொகுதியில் பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி பிரச்சாரம் மேற்கொண்டார் நாட்டின் வளர்ச்சி மற்றும் வறுமை ஒழிப்பில் காங்கிரஸ் கட்சி கவனம் செலுத்தவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார் கடந்த பத்தாண்டு காலத்தில் எழுபத்தைந்து சதவீத கிராமப்புற வீடுகளுக்கு குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் பழங்குடியினர் நலனிலும் கூடுதல் அக்கறை செலுத்தியதாக கூறிய பிரதமர் அவர்களுக்கென தனி அமைச்சகத்தை ஏற்படுத்தியது அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையிலான பிஜேபி அரசுதான் என்று குறிப்பிட்டார் எதிர்க்கட்சிகளின் கூட்டணி குடும்ப அரசியலை ஊக்குவிப்பதாக திரு நரேந்திர மோடி குறை கூறினார் ஒடிசா மாநிலம் பாலாசோரில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்ட காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே ஏழைகள் மற்றும் விவசாயிகளுக்கு எதிராக பிஜேபி செயல்படுவதாக குற்றம் சாட்டினார் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதிலும் பிஜேபி அரசு கவனம் செலுத்தவில்லை என்று அவர் தெரிவித்தார் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இரண்டு மாதங்களுக்குள் முப்பது லட்சம் வேலைவாய்ப்புகள் வழங்கப்படும் என்று திரு மல்லிகார்ஜுன கார்கே உறுதியளித்தார் பீகாரில் எட்டு ஹரியானாவில் நான்கு ஜார்க்கண்டில் மூன்று ஒடிசாவில் ஆறு பஞ்சாப் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் தலா பதிமூன்று மேற்குவங்கத்தில் ஒன்பது சண்டிகரில் ஒரு தொகுதியிலும் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது வாக்குப்பதிவுக்கான முன்னேற்பாடுகளை தேர்தல் ஆணையம் முழுவீச்சில் மேற்கொண்டு வருகிறது வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது வாக்குச்சாவடிகளில் டிஜிட்டல் கேமராக்கள் பொருத்தப்படுவதுடன் பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது மக்களவைக்கு ஏழு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் இதுவரை ஆறு கட்ட தேர்தல்கள் நடைபெற்றுள்ளன தேர்தலில் பதிவான வாக்குகள் அடுத்த மாதம் நான்காம் தேதி எண்ணப்படுகின்றன இதற்கான ஏற்பாடுகளும் வாக்கு எண்ணிக்கையில் ஈடுபடும் அலுவலர்களுக்கு பயிற்சியும் அளிக்கப்பட்டு வருகிறது சிக்கிம் மற்றும் அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி எண்ணப்படுகின்றன இதற்கான ஏற்பாடுகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர் மக்களவைத் தேர்தலில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் எண்பத்தி ஐந்து வயதுக்கும் மேற்பட்டோர் வீட்டிலிருந்தே வாக்களிக்கும் வசதி பெரிய வரவேற்பை பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது இது தொடர்பாக அந்த ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் எந்த ஒரு தகுதியான வாக்காளரும் உடல் ரீதியான அல்லது பிற தடைகள் காரணமாக வாக்களிக்கும் உரிமையை இழக்கக்கூடாது என்பதில் தேர்தல் ஆணையம் உறுதியுடன் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி மூன்று நாள் பயணமாக இன்று தமிழகம் வருகிறார் இன்று மாலை நான்கு மணி அளவில் கன்னியாகுமரி வரும் அவர் கடலில் அமைந்துள்ள சுவாமி விவேகானந்த நினைவு மண்டபத்திற்கு சென்று அங்கு தியானம் மேற்கொள்ள உள்ளார் பிரதமரின் வருகையை ஒட்டி கன்னியாகுமரியில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இன்று மாலை சுமார் நான்கு மணி அளவில் தனி விமானம் மூலம் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் வருகை தரும் பிரதமர் அங்கிருந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் மூலமாக மாலை சுமார் நான்கரை மணி அளவில் கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகையில் உள்ள ஹெலிகாப்டர் தளத்தில் வந்து இறங்குகிறார் பின்னர் பிரதமர் அங்கிருந்து கார் மூலம் கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்கிறார் பின்னர் விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு செல்கிறார் அங்குள்ள சுவாமி விவேகானந்தரின் முழு உருவ சிலைக்கு மலர் மரியாதை செலுத்துகிறார் பின்னர் அங்குள்ள பகவதி அம்மன் கால்பாத மண்டபத்தில் வழிபாடு நடத்தும் பிரதமர் விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் அமைந்துள்ள தியான மண்டபத்தில் தியானம் மேற்கொள்கிறார் இன்று இரவு நாளை இரவு என இரண்டு நாட்கள் விவேகானந்தர் நினைவு மண்டபத்திலேயே தங்கி பின்னர் ஜூன் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை சுமார் மூன்று மணி அளவில் படகு மூலம் விவேகானந்த நினைவு மண்டபத்தின் அருகே உள்ள நூத்தி முப்பத்தி மூணு அடி உயர திருவள்ளுவர் சிலையை சென்று பார்வையிடுகிறார் முன்னிட்டு கன்னியாகுமரியில் உச்சகட்ட பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது இன்று முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை விவேகானந்தன் நினைவு மண்டபத்திற்கு படகு மூலம் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது கன்னியாகுமரியில் இருந்து குமரன் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை மின் கழிவுகள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளை மறுசுழற்சி செய்வதன் மூலம் சுற்றுச்சூழல் மேம்படுவதுடன் வாழ்வாதார வாய்ப்புகளும் உயரும் என மாநில சுற்றுச்சூழல் துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திருமதி சுப்ரியா சாஹு தெரிவித்துள்ளார் சென்னையில் கருத்தரங்கு ஒன்றில் பேசிய அவர் பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளும் நடவடிக்கைகள் குறித்து பொதுமக்களுக்கு கூடுதல் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார் மாநகராட்சி பகுதியில் கார்பன் வெளியேற்றத்தை குறைக்கும் வகையில் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளை திருமதி சுப்ரியா சாஹூ எடுத்துரைத்தார் திருச்சியில் ஆவின் பால் விநியோகம் சீராக நடைபெற்று வருவதாக ஆவின் நிர்வாகம் கூறியுள்ளது இது தொடர்பாக அந்த நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆவின் பால் விநியோகம் செய்வதில் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் அது விளக்கம் அளித்துள்ளது வாகன ஒப்பந்ததாரர்களுக்கு வழங்க வேண்டிய வாடகைத் தொகை நிலுவை தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளதாகவும் தடையின்றி பால் விநியோகம் நடைபெற்று வருவதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது தமிழகத்தில் கலை பண்பாட்டுத் துறையின் கீழ் செயல்படும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் வரும் கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை தொடங்கியுள்ளதாக அத்துறை கூறியுள்ளது அந்த துறையின் கீழ் பதினேழு மாவட்டங்களில் இசைப்பள்ளிகளும் நான்கு இடங்களில் கல்லூரிகளும் இரண்டு கவின் கலை கல்லூரிகளும் ஒரு சிற்பக் கல்லூரியும் செயல்பட்டு வருகின்றன இந்த கல்லூரிகளில் சேர விரும்புவோர் டபிள்யூ டபிள்யூ டப்யூ டாட் ஆர்ட் அண்ட் கல்ச்சர் டாட் டிஎன் ஜிஓட் ஐஎன் என்ற இணையத்தின் மூலமாக விண்ணப்பிக்கலாம் என கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் திரு காந்தி தெரிவித்துள்ளாா் சென்னையிலிருந்து மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு வார இறுதி நாட்களையொட்டி நாளை முதல் இரண்டு நாட்களுக்கு கூடுதலாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழகம் தெரிவித்துள்ளது இதன்படி சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து நாளை ஐநூறு பேருந்துகளும் சனிக்கிழமை ஐநூற்று எழுபது பேருந்துகளும் இயக்கப்படும் என்று அது கூறியுள்ளது பயணிகள் சென்னை திரும்ப வசதியாக ஞாயிற்றுக்கிழமை மாநிலத்தின் பிற பகுதிகளிலிருந்து கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது தென்மேற்கு பருவமழை கேரளாவில் இன்று தொடங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது வழக்கமாக பருவமழை ஜூன் ஒன்றாம் தேதி தொடங்கும் என்றும் இந்த ஆண்டு இரண்டு நாட்கள் முன்னதாகவே தொடங்குவதற்கான சூழல் உருவாகியுள்ளதாகவும் அது கூறியுள்ளது தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இந்த மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார் அடுத்த மாதம் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளில் தமிழகத்தின் வட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார் கடல் பகுதியில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதிகளுக்கு அடுத்த இரண்டு நாட்களுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அவர் அறிவுறுத்தியுள்ளார் செய்திகள் இஸ்ரேலுக்கான தூதரை திரும்பப் பெறுவதாக பிரேசில் அதிபர் திரு லூயிஸ் லூலா டி சில்வா தெரிவித்துள்ளார் பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் தீவிரவாதிகளுக்கு எதிராக ஈரான் நடத்திய தாக்குதலில் பாகிஸ்தானைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்தனர் உளவு செயற்கைக்கோள்களை செலுத்தும் திட்டத்தை போவதில்லை என வடகொரிய அதிபர் திரு கிம் ஜாங் உன் கூறியுள்ளார் ஐநா நா அமைதிப்படையின் எழுபத்தாறாவது சர்வதேச தினத்தையொட்டி புதுதில்லியில் உள்ள தேசிய போர் நினைவிடத்தில் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு அமைச்சக அதிகாரிகள் மரியாதை செலுத்தினர் மியான்மர் மற்றும் பல்வேறு பகுதிகளில் நேற்று மாலை நிலநடுக்கம் ஏற்பட்டது வெளிநாடுகளுக்கு செல்லும் தொழிலாளர்களுக்கு மின்னணு குடிபெயர்வு சேவைகளை வழங்குவது தொடர்பாக வெளியுறவு அமைச்சகம் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் மற்றும் மின் ஆளகை சேவைகள் நிறுவனம் ஆகியவை புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன தருமபுரி மாவட்டம் பாலாக்கோடு மற்றும் காரிமங்கலம் பகுதிகளில் ஊரக வளர்ச்சித் துறையின் சார்பில் நடைபெறும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆட்சியர் திருமதி சாந்தி ஆய்வு மேற்கொண்டார் சிங்கப்பூரிலிருந்து விமானம் மூலம் கடத்தி வரப்பட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை சுங்கத்துறை அதிகாரிகள் திருச்சி விமான நிலையத்தில் பறிமுதல் செய்தனர் ஈரோடு மாவட்டம் சாணார்பாளையத்தில் வீடு ஒன்றில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நூற்றி ஐம்பது கிலோ கஞ்சாவை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர் சென்னை மீனம்பாக்கம் ரயில் நிலையம் அருகே உள்ள காட்டுப்பகுதியில் நேற்று மாலை தீ பரவியது தீயணைப்பவர்கள் போராடி தீயணைத்தனர் நார்வேயில் நடைபெற்று வரும் செஸ் போட்டியின் மூன்றாவது சுற்றில் இந்தியாவின் பிரக்யானந்தா நார்வேயின் மேக்னஸ் கால்சனை வென்றார் இந்த வெற்றியின் மூலம் இப்போட்டியில் பிரக்யானந்தா ஐந்து புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் முன்னிலையில் உள்ளார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தலில் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி மூன்று நாள் பயணமாக இன்று கன்னியாகுமரி வருகிறார் மின் கழிவுகள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளை மறுசுழற்சி செய்வதன் மூலம் சுற்றுச்சூழல் மேம்படுவதுடன் வாழ்வாதாரம் உயரும் என மாநில சுற்றுச்சூழல் துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திருமதி சுப்ரியா சாஹு தெரிவித்துள்ளார் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் இன்று தொடங்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இந்தியாவின் பிரஜானந்தா நார்வே செஸ் போட்டியின் மூன்றாவது சுற்றில் நார்வேயின் மேக்னஸ் கால்சனை வென்றார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது